நம்முடைய ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் நீங்களும் நானும் இருக்கணும். சேர்ந்து பாடுவோமா? Ummai Ninaikkum போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா.
நன்றி பெருகுதையா, Ummai Ninaikkum போதெல்லாம் நெஞ்சம் மகிழுதையா, நன்றி பெருகுதையா.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கொஞ்சம் டேஸ்டா. ஓஹோ ஹோ ஹோ. தள்ளப்பட்ட கல்னா எடுத்து நிறுத்தி நீரே, தள்ளப்பட்ட கல்னா எடுத்து நிறுத்தி நீரே, உண்மை உள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையா. சொல்லு சொல்லு.
உண்மை உள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையா.
நான் எனக்கு உண்மையா இல்லை, தெரியல எனக்கு, நான் உண்மையா இல்லை, ஆனால் அவர் என்ன உண்மை உள்ளவனா நினைக்கிறார். எவ்வளோ பெரிய நல்லது பாருங்க. நம்ம அப்பா அம்மா கூட நம்மளை நல்லா நினைக்காது. நல்லா படிக்கிறவனை, அழகாக இருக்கிற பிள்ளைங்களை, வசதியாக இருக்கிற பிள்ளைங்களை அப்பா அம்மா ரொம்ப நேசிக்கும். வாடா அந்த போடா அப்படி சொல்லும். கொஞ்சம் கடன் பட்டு உங்கள் அம்மாட்ட போய் பாருங்களாம், காசு கேட்க வராளோன்னு பயந்துடும். நம்மளோட உண்மை உள்ளவனாய் கத்த நினைக்கிறார். ஆமே சொல்லுங்க. இந்த பாட்டு என் சாட்சியோடு சேர்ந்து வரனால எனக்கு ரொம்ப டேஸ்டாக இருந்தது இதை பாடுறேன். தள்ளப்பட்ட கல்னா எடுத்து நிறுத்தி நீரே, தள்ளப்பட்ட கல்
எடுத்து நிறுத்தினீரே
உண்மை உள்ளவன் என்று கருதி. நல்ல கரங்களை தட்டி, ஓஹோ, உண்மை உள்ளவன் என்று
கருதி
ஊழியம் தந்தீரையா. நன்றி நன்றி ராஜா.
நன்றி இயேசு ராஜா,
ம்
நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா.
பாலை நீளத்தில் கிடந்தே தேடி கண்டுபிடித்தீ.
பாலை நிலத்தில் கிடந்தே தேடி கண்டு பிடித்தீர்,
சேர்ந்துப்பா, சேர்ந்து சத்தமா. கண்ணின் மணி போல காத்து கொண்டே கழுகு போல் சுமக்கின்றீ. ஏ கண்ணின் மணி போல காத்து.
காத்து வந்தீர் கழுகு போல் சுமக்கின்றீர்.
எல்லாரும் கரங்களை தட்டி பாடணும். நன்றி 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 ராஜா,
நன்றி நன்றி இயேசு ராஜா,
நன்றி நன்றி ராஜா.
நன்றி இயேசு ராஜா.
பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டி. சேர்ந்துப்பா, சேர்ந்து. ஓ பாலாராதானாதே
பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டீர்,
பிரிந்திடாமலே அணைத்து கொண்டி, உம் பிள்ளையாய் தெரிந்து கொண்டி. ஏ பிரிந்திடாமலே.
அணைத்து கொண்டீர், உம் பிள்ளையாய் தெரிந்து கொண்டீர்.
இந்த சரணம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. போன வாரம் நான் போன கேரளா ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் போனேன். போன இடத்துலலாம் பாடினேன். நான் பாடி முடித்தோன்னே ஒருத்தர் வந்து என்னை கட்டி பிடிச்சி சொன்னார், அப்பா இந்த பாடல் ரொம்ப எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. நம்முடைய அன்பில் ஆண்டவர் நம்மளை பிடிக்கல, நம்மளை தேடி போனோம். அவருடைய அன்பு, அவருடைய பேர் அன்பு. ஒரு இருபது வருஷத்தை திரும்பி பாருங்க, கண்ணை மூடி. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வறுமை. இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிற நிற்போமா அப்படின்னு தெரியாது. சில நாள் பெருமையாக பேசும், நான் யாரும் தெரியுமா? தெரியும். நமக்கு தெரியாது, கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க. நம்ம தகுதிக்கு நம்ம பா இந்த இடத்துக்கு வர பாத்திரவான்கள் அல்ல. அவருடைய அன்பில் நம்மளை என்ன செய்தாராம்? இழுத்து கொண்டாராம். நம்ம போயிடக்கூடாதுன்னு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டாராம் நம்மளை. நல்லா போயிருப்போம். அம்மா அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்குமா? தொலைஞ்சா சரின்னு நினைக்கும். சில அம்மா பார்த்தா பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி போயிட்டா போதும் அப்படின்னு நினைக்கும். நம்முடைய ஆண்டவர் பிரிந்திடாமலே பிரிந்திடாமலே அணைத்து கொண்டார் அவருடைய பிள்ளையாய். அப்படி கொஞ்சம் உணர்ந்து கொஞ்சம் டேஸ்டா பேரன்பினாலே கரங்களை தட்டி என்னை இழுத்து கொண்டி
பேரன்பினாலே என்னை இழுத்து கொண்டீர்,
பிரிந்திடாமலே அணைத்து கொண்டி உன் பிள்ளையாய் தெரிந்து கொண்டி. ஓ பிரிந்திடாமலே அணைத்து கொண்டி
பிள்ளையாய் தெரிந்து கொண்டீர்.
இரவும் பகலும் கூட இருந்து நடத்துகின்றீ. இரவும் பகலும் கூட இருந்து நடத்துகின்றீ. கண்
நேரம்
கரம் நீட்டி கண்ணீர் துடைக்கின்றீ. ஏ கலங்கும் நேரமெல்லாம் கரம் நீட்டி என் கண்ணீர் துடைக்கின்றீ.